அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பேரன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய புனிதமிகு ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த நேரத்திலே நம்முடைய நாட்டிலே கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக பெரும்பான்மை மக்களை சிறுபான்மை மக்களுக்கு எதிரிகளாக முன்னிறுத்தக்கூடிய அரசியல் தொடர்ச்சியாக நடந்து வந்துகொண்டே இருக்கிறது. அதை நாமும் எதிர்கொண்டு கொண்டே இருக்கிறோம். இந்த அரசியலில, இந்த வேகத்திலே இப்போது சமூக ஊடகங்களிலும் பெரும்பாலான முஸ்லிம்கள், குறிப்பாக இளைஞர்கள் மிக உத்வேகத்தோடு செயல்படுகிறார்கள். அதில் அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறாங்க. நிறைய பேர் இன்ஃப்ளூயன்சர்ஸாகலாம் இருக்கிறாங்க. அதில் இப்படி எழுதக்கூடியவர்கள், இப்படி பொது வெளியிலும் கூட பேசிக்கொள்ளக்கூடிய நேரத்திலும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கக்கூடியவர்கள்லாம் எப்படி நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, திடீர்னு யாரா ஒரு ஆளை இவர் தான் நம்ம சமுதாயத்துக்கான மொத்த பாதுகாவலர் அப்படின்னு சொல்றோம். திடீர்னு ஒரு நான் அடுத்த ஒரு சம்பவத்தில் அவருடைய கருத்தை கேட்டுட்டு முழு வேற மாதிரி மாறிட்டாரு அப்படின்னு சொல்றோம். இப்படி நம்முடைய குழப்ப நிலை 20 ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது தொடர்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய எதிரிகள் யார், அவங்க எப்படியெல்லாம் இருப்பார்கள் என்று திருமறை குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை காலத்துல அவங்க இந்த வேதத்தை, அல்லாஹ்வுடைய செய்திகளை மக்கள் மத்தியில எடுத்து சொன்ன நேரத்தில், ஆரம்ப காலத்தில் பிரச்சாரத்தினுடைய முதல் கட்ட நேரங்களில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது எதிரிகள் யார், உங்கள் எதிரிகள் யாருங்கிறதான் தெளிவாக கற்றுக் கொடுக்கிறான். அவங்களுக்கு தோதான அணுகுமுறைகளை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுக்கப்பட்ட பாடம். இப்போ மக்காவினுடைய ஆரம்ப காலத்து வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இஸ்லாத்தை எதிர்த்தவர்களுடைய பெயர்களில் முக்கியமான பெயர்கள்லாம் நமக்கு தெரியும். அபூ ஜஹில், அபூ லஹப், இவங்கெல்லாம் தெரியும். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களை எல்லாம் விட ஒரு பெரிய எதிரியை அடையாளம் காட்டுகின்றான். அந்த எதிரி எப்படிப்பட்ட எதிரின்னு அடையாளம் காட்டுறான். அந்த எதிரி நாம் வழக்கமாக இந்த மாதிரி இஸ்லாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொன்ன நேரத்திலே எதிர்த்த எதிரிகளை பற்றி பேசும்போது இந்த எதிரியை பற்றி பேசுவதே இல்லை. அவர் பேரு வலீத் இப்னு முகைரா. வலீத் இப்னு முகைரான்னு பேரை கேள்விப்பட்டிருப்போம். காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தகப்பனார். அவரை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்போ அபூ ஜஹிலை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் போது அவர் வேறொரு வகையான எதிரி. அரா இத்தல்லதி யன்ஹா அப்தன் இல்லா சல்லா அரா இத்த இன்கான அலல் ஹுதா வ அம்ர பி தக்வா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபூ ஜஹிலுடைய செயல்களை எடுத்து காட்டுறான். நம்முடைய அடியார் தொழுகிறாரே, அவரை தடுப்போனை நீர் பார்க்கவில்லையா நான் கேட்கிறான். அவர் இறை அச்சத்தை ஏவக்கூடிய நிலையிலும் அவர் நேர்வழியில் இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சு அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா, அல்லாஹ் அவனை பார்க்கிறாங்கிறத அவன் அறியலையா? கல்லா இல்லம் என்தகைய, அவன் விளைக்கிறலேண்டா. அதுல இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்துல மஸ்ஜிதுல் ஹரமுக்குள்ள துழுவ போகும்போது ஆளுக்களை வைத்து ஒட்டகத்தினுடைய குடலை எல்லாம் மேலே போட செஞ்செல்லாம் அவர் வேலை தான். அபூஜஹில் தான் இந்த வேலைகளை எல்லாம் செய்தார். அந்த அப்படி கொடுமைப்படுத்துவது, அடிக்க வர்றது, ஊரை விட்டு துரத்தணும் நினைக்கிறது, குன்றம் நினைக்கிற வரைக்கும் உள்ளது. ஆனால் இவ்வளவு வேகமாக இருந்தாலும் இந்த எதிரி எப்படின்னா ஒரு கொள்கைவாதி எதிரி. அவருக்கு ஒரு கொள்கை இருந்துச்சு. அவர் மக்காவில் ஆரம்ப காலத்திலே என்னத்தை அவங்க வணக்க வழிபாடுகள் என்று பின்பற்றி வந்தார்களோ, செய்து வந்தார்களோ, அதை உறுதியாக நம்பினார். அப்ப இன்னொரு கொள்கை வருது அப்படிங்கிறத அவருக்கு ஏத்துக்கிற முடியல. அல்லாஹ் என்ன சொல்றான்? அலம் அலம் பி அன்னல்லாஹ் யரா, அல்லாஹ் அவரை பார்க்கிறாருங்கிறத பார்க்கலையா? அவர் நேர்வழியில் இருக்கிறாருங்கிறது அவனுக்கு தெரியலையா? அவர் இறையச்சத்தை தான் ஏவுகிறார் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியலையா? அவன் திருந்தாவிட்டால் அப்படின்னு சொன்னா என்ன பொருள்? திருந்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு பொருள். வழக்கமா நம்ம பார்க்கக்கூடிய உலகத்துல யாராவது ஒருத்தர் இன்னைக்கு அவர் இருக்கக்கூடிய கொள்கையில ரொம்ப உறுதியா இருக்கிறாரு, அவருக்கு நீங்கள் இஸ்லாத்தை தெளிவான முறையில் சொல்லிவிட்டா இங்க வந்தாலும் உறுதியா இருப்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து கேட்கிறாங்க, யார சொல்லா மனிதர்களே சிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கையில முதல்ல சொல்றாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க பாரம்பரியமா நபி. அதற்கு பிறகு கேட்கறதுக்கு சொல்றாங்க, யார் அவருடைய ஜாஹிலியா காலத்திலே சிறந்தவராக இருக்கிறார், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதிலும் சிறந்தவராக இருப்பார். எப்பவுமே நார்மலா இருக்கிறாங்க பாருங்க, அவங்க எப்பவுமே நார்மலா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இஸ்லாம் வந்தாலும் அந்த அவங்க நிலை, அதுக்கு முன்னாலேயே அவங்களுக்கு நல்ல, இதை விட்டு போனாலும் அதுதான் அவங்க நிலை. எப்பவுமே அவங்க இதுல ஒண்ணுலையும் முழு மூச்சாக முழு தீவிரமாகலாம் இருக்க மாட்டாங்க. யார் அங்கே முழுமையா இருந்துட்டு வர்றாங்களோ அவங்க இங்கேயும் முழுமையா இருப்பாங்க. அப்ப அபூ ஜஹில் இந்த ரகத்தை சார்ந்தவர். அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உண்மையான பேர் அம்ரு இப்னு ஹிஷாம். அவராவது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வந்திருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினாங்க. ஏன்னா இவர் அந்த அளவுக்கு தெளிவான ஆள். அவர் ஒரு கொள்கையில் இருந்தார், அந்த கொள்கையில் தெளிவாக இருந்தார், புத்திசாலி. அவர் அவர் சபையை கூட்டத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அது ஜபானியா, நாமும் நம்முடைய நரகத்தின் காவலர்களை அழைப்போம் அப்படின்னு சொன்னா ஒரு சபை வச்சு நடத்தினார். தாருல் நத்துவாண்டு அதுக்கு பேரு. இப்படி ஆலோசனை செய்து இந்த மாதிரி உள்ள காரியங்களை எல்லாம் அணுகுவதற்கு இருந்தார். இன்னைக்கே நம்ம பார்க்கலாம், கலாச்சார தேசியம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கலாச்சார தேசியம் அபூஜஹில் பேசின கலாச்சார தேசியம். எல்லாரும் இந்த மண்ணில் பிறந்த அனைவருமே எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் தான், பின்பற்றக்கூடியவர்கள் தான். இதுக்கு அபூஜஹிலிசம் கூட நீங்க பேர் வச்சுக்கலாம். இது அன்னைக்கு அபூஜஹில் இறந்ததோட, அபூஜஹில் கொல்லப்பட்டதோட இது முடியல. அபூஜஹிலிசம் அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஏதாவது வேற வேற பேர்ல உள்ள அபூஜஹில்கள் இந்த கொள்கையில தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள், இப்படி வந்துகிட்டே இருப்பாங்க. அப்ப இது வெளிப்படையான எதிரி. உங்களுக்கு வெளிப்படையாவே சொல்லுவாங்க, நீங்க இதோட எல்லாத்தையும் பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு பக்கத்துல யார் முஸ்லீம்கள்லாம் இருக்காங்களோ அந்த நாட்டை ஓடி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொன்னாங்க, நீ காலி பண்ணு, நாட்டை காலி பண்ணு. கடைசியில் நடக்கவும் செய்தது. அப்படியெல்லாம் சொல்லுவார்கள். இது நேரடியான வெளிப்படையான எதிரி. இந்த எதிரியை எதிரி என்று அடையாளம் கண்டு கொள்வதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அவங்க தான் கண் முன்னால நின்று எதுக்குறாங்களே, இது புரியுறதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது? இன்னொரு ஒரு வகை எதிரியை சொல்றாங்களா, அபூ லஹப்.
அபு லஹப் யாரு அப்படின்னு கேட்டா, அந்த மக்காவிலே அன்னைக்கு ஏற்கனவே அந்த பள்ளிவாசலை மஸ்ஜிதுல் ஹரமை புனர்நிர்மாணம் செய்வதற்காக மக்கள்கிட்ட ஊர் வசூல்லாம் பண்ணி மோசடி பண்ணிட்டாரு அப்படிங்கிற புகார்லாம் அவர் மேல இருந்துச்சு. ஊழல் புகார், ஊழல் குற்றச்சாட்டு, அந்த மாதிரி உள்ள பேர் வழி. ஆனா அதே நேரத்துல அழகான ஆள், அதனாலதான் அபு லஹப்னு பேர் வச்சாங்க அவங்க. அவருடைய உண்மையான பேர் அப்துல் உஸ்ஸா. அவங்க உஸ்ஸான்னு ஒன்ன தெய்வமா வணங்கினாங்க, அதுக்கு அடிமைன்னு பேர் வச்சிருந்தாங்க. அப்ப அப்படி ஒருத்தரை அவர் வந்து என்ன அப்படின்னு கேட்டா, அவங்க அவர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றாங்க, தப்பத் யதா அபீ லஹபின் வ தப் மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப். அவரையும் அவருடைய மனைவியையும் சேர்த்து சொல்றான், அவங்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கு, நெருக்கிற ஈச்சங்கயிறு இருக்கு, நரகத்தில் இழுத்து செல்லப்படுவார்கள்னா ரெண்டு பேரும் தான் சொல்றான். ஏன் அப்படின்னு கேட்டா, அவங்க அழகானவங்க, செல்வம் இருந்துச்சு, பவர் கப்புள்ஸ் இப்போலாம் சொல்றாங்கல்ல, முக்கியமான ரெண்டு பிரபலமானவர்கள், நடிகைகளோ நடிகராக இருக்கிறவங்களோ, இவங்கெல்லாம் யாராவது திருமணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி உள்ள ஆட்களா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இவங்க பவர் கப்பல்ஸ், இந்த மாதிரி செலிபிரிட்டி கப்பல்ஸ், இப்படி உள்ள ஆட்கள். அதனால ரெண்டு பேரையும் சேர்த்தே சொல்றான். அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இவர் சொல்ற கொள்கை எடுபட்டுருச்சு அப்படின்னு சொன்னா இந்த ஊர்ல நமக்கு இருக்கிற செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் எல்லாம் போயிடும், முடிஞ்சு போச்சு, இவருக்கு வேற கொள்கை. இந்த மாதிரி அபுஜெயில் கூட ஒரு வகையில டிக்னிஃபைடு, ரொம்ப கண்ணியமான எதிரி. இவங்களுக்கு அப்படிலாம் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குழந்தை இறந்து விட்டது என்பதற்காக பக்கத்திலேயே வந்து பார்ட்டி ஏற்பாடு பண்ணி, பாட்டு கச்சேரி ஏற்பாடு பண்ணி, அவருக்கு சந்ததியெல்லாம் இனிமே கிடையாதுன்னு செலிப்ரேட் பண்ணான். எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு வேலை. பக்கத்து வீட்டுல யாருடைய குழந்தை இருந்தாலும் நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க அதை நினைச்சு மனம் வருந்தோம், குழந்தை அப்படின்னு தான் நினைப்போம். ஆனா அதை செலிப்ரேட் பண்ற அளவுக்கு உள்ள ஒரு குரூர புத்தி இருந்தது அப்படின்னு சொன்னா எவ்வளவு கொடூரமான ஒரு ஆள். அப்ப இந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்களே ஒழிய இவருக்கு கொள்கை பின்னணி எல்லாம் கிடையாது, ஊழல் பேர் வழி. அப்ப அவனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் ஹேண்டில் பண்ற விதத்துல ஹேண்டில் பண்றான். அவனுக்கு நரகம் இருக்கிறது. இவிட்டு அல்லாஹ் அவருக்கு வாக்கே கொடுத்துட்டான், அவன் இப்படித்தான், அவனை இப்படித்தான் நான் எதிர்கொள்ள போகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்லிவிட்டான். அந்த அடிப்படையில நம்ம பார்த்தோம்னா இவனுடைய இப்பவும் இருப்பாங்கல்ல, நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க இவரெல்லாம் ரொம்ப நம்ம அவர் படத்தை எல்லாம் ரொம்ப விரும்பி பார்த்துருக்குறோம், இவர் ஒரு நல்ல இதான ஆள், திடீர்னு நீங்க சொல்லுவீங்க அவர் அதான் மாறி போயிட்டாரு அப்படின்னு சொல்றீங்களா? மாறத்தான் செய்வாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு என்ன அப்படின்னாட்டா அவங்களுடைய பிரபலம் அப்படி இருந்துகிட்டு இருக்கணுங்கிறதுக்கா எந்த லெவலுக்கும் செய்வாங்க. அந்த அவங்களுடைய புகழ், பிரபலம், உச்சகட்டம், செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ், இதுக்கெல்லாம் தடை வந்துடும், இதெல்லாம் பிரச்சனையாக போகுது, இவர் சொல்ற கொள்கை எடுபட்டுருச்சுன்னா அப்படி ஆயிரும்னு சொன்னா எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு வேற இதை தவிர வேற ஒரு குறிக்கோளும் இல்லை, இவங்க ஒரு கண்ணியமான எதிரியும் இல்லை, எந்த அளவுக்கும் கீழிறங்கி செல்வார்கள். மண்ணள்ளி கட்டுவான், நாசப்பா போவோன்னு சொல்லுவான், இதெல்லாம் வந்து மிகச் சாதாரணமானது இவங்களுக்கு, ரொம்ப கீழ்த்தரமான ஒரு எதிரி. இதுவும் எதிரின்னு தெரியும் கண்ணுக்கு முன்னால், அவருக்கு நோக்கம் வேற, இவருக்கு நோக்கம் வேற, இவங்க ரெண்டு பேரும் எதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். வலீத் இப்னு முகைராவை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லையில பெரிய அறிமுகமே சொல்றான். தர்னி ஒமன் ஹலக்தஹு வஹீதா, அவனை உற்று நான் ஒத்தைக்கு ஒத்த யாரை படைச்சோன்னா அவனை ஒத்தைக்கு ஒத்த நானே பாத்துக்கிறேன்.
வஜஅல்து லஹு மாலம் மம்தூதா வ பனீன ஷுஹூதா, அவனுக்கு வந்து வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய செல்வத்தை கொடுத்தோம். இன்னைக்கு நம்ம வியாபாரம் பண்ணுவோம், அந்த வியாபாரத்துல வர்ற காசை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். இவ்வளவுதான் நம்ம பண்ணக்கூடிய வியாபாரங்கள். அல்லாஹ் வலீதுக்கு கொடுத்த செல்வத்தை பத்தி எப்படி சொல்றான்னு சொன்னா, வஜஅல்து லஹு மாலம் மம்தூதா, வளர்ந்துகிட்டே இருக்கு அந்த செல்வம். வியாபாரம் பண்ணுவான், அதில் லாபம் எடுப்பான், ரீஇன்வெஸ்ட் பண்ணுவான், மறுபடியும் அது லாபமா போகும், திருப்பி எடுப்பான், ரீஇன்வெஸ்ட் பண்ணுவான். ஸ்மார்ட் பிசினஸ் மேன், ஒரு பாலிட்டிஷியன், அந்த ஊர்ல முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆள், நல்ல ஸ்மார்ட்டான வியாபாரி, நல்ல இருக்கக்கூடிய ஆள். அதுதான் அல்லாவே சர்டிபிகேட் கொடுக்குறான். வஜஅல்து லஹும் மாலம் மம்தூதா, வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய செல்வத்தை கொடுத்தோம். பனீன சுஹூதா, அவருக்கு ஆண் பிள்ளைகளை கொடுத்த கூடவே இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள். இன்னைக்கு அரபுகளுடைய அன்றைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு 18 வயசு 19 வயசு வந்துருச்சுன்னு சொன்னா பிள்ளைகளை பொழைச்சு போன எங்க வெளியே அனுப்பி விட்டுருவாங்க. ஏன்னா அவங்கள பெரும்பாலான பேரே படோவியன்ஸ், நாடோடிகள், அங்கங்க ஓடி ஓடி போய்கிட்டு இருக்கிற ஆட்கள். இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துல இருந்தா கூட ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வைக்க, அங்கதான் சிறந்த கல்வி இருக்குன்னு அனுப்பி விட்டுறோம். இல்ல அந்த பிள்ளைகளை வந்து வேலை செய்வதற்கென்று எங்கேயாவது வெளிநாட்டுக்கு, அதுக்காகவே நம்ம நீயத்து வச்சு பிள்ளைகளை வளர்க்குறோம். அப்போ போனா வரமாட்டான்னு தெரிஞ்சா கூட வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டுறோம். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை ஒரு அருள்கொடைன்னு சொல்றான். எதை? பனூன ஷுஹூதா, பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் கூடவே வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு அந்த காலத்துல செல்வம் இருக்கு. அதை அவருக்கு செய்த அருள்களில் ஒன்றாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். வஜஅல்து லஹு மாலம் மம்தூதா பனீன ஷுஹூதா, அதுக்கு பிறகு வஜஅல்து லஹு தம்ஹீதா, அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் ஏராளமான ஏற்பாடுகளை அவர்களுக்கு செய்து கொடுத்தோம். இது மட்டும் கூட நிக்கல, நிறைய ஏற்பாடுகள் அவருக்கு செய்யப்பட்டிருந்தது. சும்மா யத்மஹவன் அசீத், இதோட போகாதுன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய வேணும்னு ஆசைப்பட்டான். கல்லா இன்னஹு பி ஆயாத்தினா அனீதா, நம்முடைய வசனங்களை அவன் புறக்கணித்தான், வசனங்களை நிராகரித்தான், தெரிஞ்சுக்கிட்டே நிராகரித்தான், அவனுக்கு பெரும் தண்டனை இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இன்னஹு ஃபக்கர வ கத்தர், யோசிச்சான், முடிவு செய்தான். குத்தில கைஃப கத்தர், நாசமா போனவன் எப்படி எப்படி முடிவு செஞ்சான்னு கேட்கிறான் அல்லாஹ். நாசமா போனவன் எப்படி எப்படி முடிவு செய்தான். சும்மா குத்தில கைஃப கத்தர், மறுபடியும் சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நாசமா போனவன் எப்படி முடிவு செய்தான். சும்மா நதர், எடுத்த டிசிஷனை எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா ரிவ்யூ பண்ணான். ஒரு தடவை யோசிச்சு முடிவெடுத்துட்டு ஏனோ தானான்னு போயிடல. சும்மா அபச பசர், கடுகெடுத்தான், எரிச்சல் அடைத்தான். சும்மா அதுபர வஸ்தக்பர், பெருமை கொண்டான். வகாலு இன் ஹாதா இல்லா ஷிஅருன் யூசர், இந்த வேதம்லாம் இவர் சொல்றதெல்லாம் வந்து ஒரு மயக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூனியமே தவிர வேறு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னான். இன்ஹாதா இல்லா கவுலுல் பஷர், இது மனிதருடைய பேச்சை தவிர வேற ஒண்ணும் இல்லை. என்ன சொல்றான்? ஒரு ஸ்மார்ட் பிசினஸ் மேன், அவ்வளவு செல்வத்தை கொடுத்திருந்தோம், இந்த செய்தி வந்துருச்சு, இஸ்லாம் வந்துருச்சு. வந்த உடனே வசனங்களை கேட்கிறான். அல்லாஹ் சொன்னா சும்மா அத்துபர வஸ்தக்பர், கேட்ட உடனே புரிஞ்சிருச்சு. புரிஞ்சதோட மட்டும் இல்ல, உண்மைன்னும் தெரிஞ்சிருச்சு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, பெருமை அப்படிங்கிறதுக்கு ஒரு இலக்கணத்தை சொல்லி கொடுத்தாங்க. யார சொல்ல, நான் என்னுடைய காலில் போட்டிருக்கக்கூடிய செருப்பு வாரெல்லாம் அழகா இருக்குன்னு ஆசைப்படுறேன்னு ஒரு நபித்தோழர் வந்து கேட்டா அது பெருமையில சேருமான்னு கேட்டதுக்கு அது பெருமையில சேராது. பெருமைண்டா என்னன்னு கேட்டா பிறரை இழிவாக நினைக்கிறது, சத்தியத்தை ஏற்க மறுப்பதுன்னு விளக்கம் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த சத்தியத்தை சத்தியம்னு தெரியும், தெரிந்திருந்தும் அந்த சத்தியத்தை அவர் ஏற்க மறுக்கிறார். அப்ப இப்படி உள்ளவரை அப்ப சத்தியம்னு தெரிஞ்சிருந்து ஏன் ஏற்க மறுக்கிறாரு? இந்த கொள்கை வந்து சொல்லப்படுது. அவர் அந்த ஊர்ல ரொம்ப முக்கியமான அரசியல்வாதி, அந்த ஊர்ல பிசினஸ்மேன், பெரிய பிசினஸ்மேன். இப்ப எப்படி யோசிக்கிறாரு அப்படின்னு கேட்டா, இவர் வந்து ஒரு கொள்கையை சொல்றாரு. இந்த கொள்கை வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நிறைய மக்கள் இங்கதான் இருப்பாங்க. நம்ம போனோம்னா ஒரு தலைவரா போயிடலாம், நல்ல நம்ம வியாபாரங்களும் தொடர்ந்து இதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. வியாபாரம் பண்றதுக்கு மக்கள் வேணுமே, வியாபாரங்களும் இதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை தோல்வி அடைஞ்சிருச்சுண்டா, இவருடைய பிரச்சாரம் தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னு சொன்னா நம்ம போய் அங்க சேர்ந்துட்டோம்னா நம்மளும் ஒண்ணும் இல்லாம போயிருவோமே, இவங்க ஜெயிச்சுட்டாங்கடா மக்கத்து குறைசியர்கள். மக்கத்து குறைசியர்கள் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்கையில தோக்குற மாதிரி தெரியல. அப்ப இன்னைக்கு நம்ம சப்போர்ட் அங்கே போனோம். அப்ப குர்ஆன்லாம் உண்மைன்னு தெரியுது. அதான் அல்லாஹ் சொல்றான், பெருமை கொண்டான், சும்மா அத்துபார் அவஸ்தக்குப்பார், பெருமை கொண்டுதான் நிராகரித்தான். அப்ப என்ன பெருமை? சத்தியம் உண்மைன்னு தெரியும், தெரிஞ்சிருந்தும் மனமுரண்டாக நிராகரிக்கிற பெருமை. அப்ப இந்த இவருடைய கூட இருக்கிற ஆட்கள்லாம் சும்மா பஞ்சப்பராரிகள், இவங்கெல்லாம் நம்ம பிசினஸுக்கு எப்படி பயன்பட போறாங்க, காசு இருக்கிற ஆட்கள் தானே கன்சியூமர், இவன் எப்படி வாங்குவான், அப்ப இவங்க இதோட எப்படி முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவன் கால்குலேட் பண்றான் அந்த பிசினஸ். அதான் அல்லாஹ் என்ன சொன்னான், எப்படி அப்படி சிந்திச்சான், எப்படி அப்படி முடிவெடுத்தான், நாசமா போனவன் எப்படி அப்படி முடிவெடுத்தான், மறுபடியும் எப்படி முடிவெடுத்தான் அல்லாஹ் சொல்றானே. அப்ப இவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அவங்கள்ட்டே சொல்லுவார், நீங்க கௌபத்துலோட தொழுறது தானே, வாரத்தை பிரிச்சுக்கிருவோம், வாரத்துல சில நாட்கள் நீங்க எடுத்துக்கிறீங்க, வாரத்துல சில நாட்கள் நம்ம எடுத்துக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு படிச்சான், குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அபுது மா தஅபுதுன், நீங்க காவிர்களுக்கு சொல்லிருங்க, அவர் வணங்கு, அவங்க வணங்குறதை நீங்க வணங்குறவங்க இல்ல, நீர் வணங்குறதை அவங்க வணங்க வேணாம், லக்கும் தீனுக்கும் வலிய, உங்க மார்க்கம் உங்களுக்கு, அவங்க மார்க்கம் அவங்களுக்குன்னு திருப்பி திருப்பி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். இந்த மாதிரி உள்ளது ஆசையை காட்டுறது, உனக்கு சம சோசியல் ஸ்டேட்டஸ்ல என்ன நாங்க தரணும், அதெல்லாம் நாங்க தர ரெடியாவே இருக்கிறோம், இதுக்கு போய் என்னத்துக்கு நம்மளுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது எல்லாம் நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கணும். இந்த எதிரி எப்படின்னு கேட்டா எதிர்த்தாப்புல நின்று வாள் எடுத்து உன்னை கொன்றுருவேன் வெட்டிடுவேன் சொல்ற எதிரி இல்லை, உங்களுடைய பாதுகாவலர், ஓ நன்மைக்காக நான் இயங்குகிறேன்னு சொல்லக்கூடிய எனிமி. இவரை பத்தி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய கத்துக் கொடுக்குறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் ஆரம்ப காலத்துல சூரா முஸம்மில், சூரா முதஸ்ஸிர், இதெல்லாம் சூரா அலக்கு, இதெல்லாம் ஆரம்ப நேரங்கள்ல இறங்கப்பட்ட அத்தியாயங்கள், வசனங்கள். இந்த வசனங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வேதங்கள் வரும்போதே அவங்களுக்கு எஜுகேஷன், கல்வி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி எஜுகேட் பண்றான், எதிரிகள் யாருங்கிறதுல தெளிவாயிரு, எதிரிகள் யாருன்னு நீ தெளிவா தெரிஞ்சுக்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான். அப்ப அந்த வகையில நாமும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எதிரிகள் பல வகையில இருக்கிறாங்க. கலாச்சார தேசியங்கள் நீங்க பின்பற்ற இப்படி இல்லைண்டா வெளியே ஒண்ணு எதிரி தெளிவா தெரியும். இன்னொரு பக்கம் அவர்கள் எல்லாம் செலிபிரிட்டிஸ் அதான் இதா இருப்பாங்க. அவங்களுக்கு அந்தந்த நேரத்துக்கு யார் பவர்ல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக யாரு பாவங்களோ கொஞ்சம் பேரோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிருவாங்க. அவங்கள ஒதுக்கி தள்ளிட்டு போயிடுவாங்க. ஏன்டா அவங்க அவங்களுடைய டிக்கெட் வாங்கிட்டு பார்க்கணும்னா கூட அங்கதானே பெரும்பான்மை இருக்கு. இது நம்பர் குறையும் போது அவங்களுக்கு அதனால ஒரு நன்மையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஈஸியா எடுத்துட்டு போயிடுவாங்க. நீங்க அதுலயும் குழம்ப வேண்டிய தேவையில்லை. இன்னொருத்தங்க யாரு அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாரும் கூட தான் ஒன்னா சேர்ந்திருப்போம். நீங்க எந்த காலத்திலையும் அவர்கள் அவர்கள் தான், நம்ம நம்ம தான். பயன்படுத்த வேண்டிய நேரத்துல பயன்படுத்துவோம். ஆனால் நம்பி இவர்கள் நம்முடைய பாதுகாவலர்கள் அதுகள் இதுகள்னா நம்பி நீங்க மோசம், எல்லாரையுமே அந்த தரத்திலே வச்சிருக்காங்க. யாருக்கு அரசியல் லாபங்கள் இருக்கிறதோ, அவர் பேர் என்னமா வேண்டாலும் இருக்கலாம், அவர் பேரு என்னங்கிறதுல பிரச்சனையெல்லாம் இல்லை. லாபங்கள் இருக்கிறதோ, யார் அதுல முன்னேறணும்னு நினைக்கிறாங்களோ, யார் அங்க போகணும்னு நினைக்கிறாங்களோ, இவங்களை எல்லாரையும் வலீத் இப்னு முகீராவுல கேட்டகரியில வச்சு பாருங்க. இது வலீதிசம், கியாம நாள் வரைக்கும் இருக்கு இந்த வலீதிசம். இதே மாதிரி ஆட்கள் வருவாங்க, உங்கள்கிட்ட பாதுகாவலர்னு சொல்லுவாங்க, திடீர்னு தேவைப்பட்டா வேற மாதிரி பேசுவாங்க, திடீர்னு தேவைப்பட்டா சொல்லுவாங்க. கன்ஃபியூஷனே நமக்கு வேணாம். இதை பார்க்கும்போது இது வலீதிசம், இவங்க எல்லாத்தையும் அதையெல்லாம் விட டேஞ்சரான ஆட்கள், இதை எப்படி ஹேண்டில் பண்றோங்கிற ஒரு தெளிவும் ஒரு தெளிவு நமக்கு இதுல வேணும். அப்படி தெளிவாக இருந்து இந்த காலத்தை எதிர்கொள்ளக்கூடிய நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. குலு கௌலஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.